அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள், குட்டி கதைகள், நாம் பெற வேண்டிய படிப்பினைகள், அது சம்பந்தமாக கூறப்பட்டுள்ள இஸ்லாமிய சிந்தனைகள், செய்திகள், இதை ஒரு சிறு தொடராக சில துணுக்கு செய்திகளாக நாம் அறிந்து வருகிறோம். ஒரு தேள் குளத்தில் மாட்டிக்கிச்சு, தத்தளிச்சிட்டு இருக்கு, உயிருக்கு போராடிட்டுருக்கு. அப்போது தவளை சர்வசாதாரணமாக போயிட்டுருக்குது. தேள் தவளைக்கிட்ட ஹெல்ப்பு கேட்டுச்சான். டியர் ஃப்ரெண்ட், ரொம்ப இக்கட்டான சூழலில் இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு தேள் தவளை கூப்பிட்டுச்சான். தவளை சொல்லிச்சான், உன் பரம்பரையை பற்றி எனக்கு தெரியும், நீ யாருன்னு தெரியும், உங்கள் அப்பனும் எனக்கு தெரியும், உன்னுடைய சுபாவம் எனக்கு தெரியும் அப்படின்னு தேள் ஒதுங்கி போச்சான். திரும்பவும் தேள் அழுத்தமாக கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழியாக சமாளிக்க வச்சு தவளைக்கிட்ட சொல்லிச்சான், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா தவளையே, நானே தத்தளிச்சிட்ருக்கிறேன், நீ கொண்டு போய் என்னை அந்த கரையில் விட்டுட்டா போதும்பா, எங்கள் குடும்பம் ஃபுல்லாக உனக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம் அப்படின்னு தேள் சொன்ன உடனே தவளை நம்பியது. தோளில் சுமந்து கொண்டு மிகுந்த சிரமத்துடன் அப்படியே நீந்தி போயிட்டுருக்குது. அப்படியே தண்ணீர் தழும்ப தழும்ப ஒரு இக்கட்டான சூழலையும் சமாளித்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும்னு சொல்லி தேலை சுமந்து கொண்டு சென்று கொண்டிருந்தது. தேள் திடீரென்று ஒரு கொட்டு கொட்டின உடனே தவளை தண்ணீரில் விஷம் ஏறி தண்ணிக்குள்ளே முழுக பார்த்துச்சு. முழுகிட்டு இருக்குது. தவளை முழுகுனா தேளுடைய நிலைமை என்ன ஆகும்? அதுவும் முழுக போகுது. அப்போ அந்த நேரத்தில் தவளை கேட்டுச்சான், நான் உனக்கு என்ன கெடுதியாப்பா செஞ்சேன்? நல்லது தானே செஞ்சேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை? இப்போ பாரு, நீனும் சாவ போகிற, நானும் சாவ போகிறேன்ச்சான். இந்த தொடரை போலத்தான் இன்றைக்கு பலர்கள் தன் நம்பிக்கைக்குரியவர்களை அவர்கள் காலை வாரி இவர்கள் எண்ணிக்கொண்டார்கள் அவர்கள் தோற்று விடுவார்கள் என்று. அவர்களும் தோற்று போய் இவர்களும் விலாசம் இல்லாத போன கதைகள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த தேள் தவளையினுடைய இந்த கதையை கணவன் மனைவிகளுக்குள்ள இந்த விவாகரத்து பெருகிவிட்ட இந்த சூழலில் இந்த கதை பொருத்தமாக இருக்கும்.
நீங்கள் யாரை காலவாரினாலும் சரி, கணவன் மனைவி மேலே குற்றச்சாட்டை சுமத்தி பிரிந்துவதற்கு வாய்ப்பு தேடினாலும் சரி, மனைவி கணவன் மேலே குற்றச்சாட்டுகளை சுமந்து தேள் போல கொட்டி பிரியணும்னு நினச்சாலும் சரி, இரண்டு பேர்த்துக்கு தான் இழப்பு. அதே போல் கடைசி கடையில் வேலை செய்யக்கூடிய நம்பிக்கைக்குரிய முதலாளிக்கு நீங்கள் விசுவாசமாக இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கும் அழிவுதான் என்பதை புரிந்து கொள்வோம். அது மட்டுமல்ல, சிலருடைய சுபாவம் என்னதான் நாம் நல்லது செஞ்சாலும் அவங்க தேலை போல கொட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. விழிப்புடன் செயல்படுவோம். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.